நாளை நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்பதுவே அவருடைய கருத்தாக அமைகிறது. எனவே நள்ளிரவின் பின்னர் தான் நாங்கள் தேர்தல் பெறுபவர்களை எதிர்பார்க்க முடியும். ஒரு சில வேளைகளில் அதற்கு முன்பு வந்தால் தபால் மூல வாக்கெண்ணிக்கையோ அல்லது ஏதேனும் ஒரு தொகுதியினுடைய வாக்கெண்ணிக்கை வந்தால் அதை நாங்கள் அறிவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுத் தேர்தலுக்கான வாக்களிப்பு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறும் என்றும் இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில் பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தொரு வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் ஊடாக வாக்களிப்பு நடைபெற இருக்கிறது. தபால் மூல வாக்குகள் அதாவது வியாழக்கிழமை காலை நான்கு பதினைந்து மணி முதல் எண்ணப்படும் என்றும் மாலை நான்கு பதினைந்து மணி முதல் எண்ணப்படும். அத்துடன் உத்தியோகபூர்வ வாக்குகள் பிற்பகல் ஏழு பதினைந்துக்கு எண்ணப்படும். ஆகவே வாக்குகள் எண்ணப்பட்டு உத்தியோகபூர்வ முடிவை வெளியிடும் வரை போலியான தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதையும் தனிப்பட்ட அனுமானங்களையும் முன்வைப்பதையும் தவிர்த்துக் கொள்ளுமாறு ஊடகங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் என்றும் நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து முப்பத்தி நான்கு வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றன. வாக்கு எண்ணும் மண்டபத்துக்குள் அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுவின் சார்பில் ஐந்து பேர் பிரவேசிக்க முடியும். தபால் மூல வாக்குகள் எண்ணப்படும் போது அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழு சார்பில் தலா இரண்டு பேர் கலந்து கொள்ள முடியும். வாக்குகள் மூன்று கட்டங்களாக எண்ணப்படும் என்றும் முதலாவது ஒவ்வொரு வாக்குப்பெட்டிகளின் எண்ணிக்கை கணக்கிடப்படும். இரண்டாவது ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை கணக்கிடப்படும். பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை கமைய ஒவ்வொரு அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் நியமிக்கப்பட வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை கணக்கிடப்படும். மூன்றாவது அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்கள் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு கிடைக்கப்பெற்ற விருப்பு வாக்குகள் கணக்கிடப்படும். ஒவ்வொரு அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் பெற்றுக்கொண்ட அதிகளவான விருப்பு வாக்குகளுக்கு அமைய உறுப்பினர்கள் தெரிவு இடம்பெறும். பிரதேச பொறுப்பவர்கள் அல்லது மாவட்ட முடிவுகள் குறித்த தேர்தல் செயலக காரியாலயத்தில் மீள்பரிசீலனை செய்யப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னரே வெளியிடப்படும். ஆகவே உத்தியோகபூர்வ முடிவுகளை வெளியிடும் வரை பொறுமையுடன் செயற்பட வேண்டும். பொதுத் தேர்தலின் உத்தியோகபூர்வ முடிவுகளை நாளை வியாழக்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் வெளியிட எதிர்பார்த்திருக்கிறோம் என்றும், ஆகவே ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ முடிவுகள் மீது மாத்திரம் நம்பிக்கை கொள்ளுங்கள், போலியான செய்திகளில் கவனம் செலுத்த வேண்டாம் என்ற அறிவிப்பும் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. எனவே சமூக ஊடகங்களின் ஊடாக இடம்பெறுகின்ற விடயங்களே இங்கே கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்கள், எஸ் எம் எஸ் மூலம் பிரசாரங்கள், தொலைத்தொடர்பு ஆணைக்குழு ஊடாக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் மற்றும் குறுஞ்செய்திகள் மூலம் மேற்கொள்ளப்படும் பிரசார நடவடிக்கைகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கவனம் செலுத்தி வருவதாகவும் அது தொடர்பில் தொலைத்தொடர்பு சீர்திருத்த ஆணைக்குழுவின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க இவ்வாறு குறிப்பிடுகிறார். இந்த செயற்பாடுகளை நேரடியாக கட்டுப்படுத்த முடியாதுள்ளதாக தெரிவித்தவர் சமூக வலைத்தளங்களை ஓரளவு கட்டுப்படுத்த முடியுமான போதும் சில சமூக வலைத்தளங்கள் வெளிநாடுகளிலிருந்து செயற்படுத்தப்படுகின்றன என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அமைதியும் சுதந்திரமான தேர்தலை நடத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தேர்தல்கள் ஆணைக்குழுவும் பாதுகாப்பு பிரிவினரும் இணைந்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தேர்தல் கடமைகளுக்காக நியமனம் வழங்கப்பட்டுள்ள அனைத்து அதிகாரிகளும் தமது நியமனங்களை மாற்றுவதற்கோ அல்லது ரத்து செய்வதற்கோ சந்தர்ப்பம்